ஒரு நாள் நிவின் பாலி, நிவின் சேட்டன் கால் பண்ணிவிட்டு, நான் அந்த ஸ்டோரியை சொல்கிறேன், கால் பண்ணிவிட்டு அவர் கேட்டாச்சு, உங்களுக்கு தமிழ் மூவி நடிக்கணும்னு ஆசை இருக்கா அப்படி கேட்டாச்சு. ஸோ I said இருக்குது இருக்குது ஆப்வியஸ்லி. அப்போ தான் சொன்னேன், ஒரு படம் இருக்குது, பேரன்போட, சாரி அப்போ சொல்லலை, ராம் சாரோட படம் அப்படி சொல்லியாச்சு. அப்போ அந்த டைமில் எனக்கு ராம் சார்னு யாருமே தெரியாது, யாருன்னு தெரியாது. ஸோ அப்போ நான் கேட்டேன், அது யார் அப்படி கேட்கும்போது சொல்ல, நான் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கு, ஏழு கடல் ஏழு மலைன்னு சொல்லிட்டு. ஸோ இவர் தான் பேரன்போட டைரக்டர் அப்படி சொல்லியாச்சு. அப்போ நான் பேரம் மூவி பார்த்துருக்கு. ஸோ எனக்கு அந்த மூவி ரொம்ப பிடிக்கும். Because என்ன, மம்முக்கால தானே நான் மம்முக்காய் இருந்ததுனால நான் அந்த மூவி பார்த்தேன்.
மலையாளத்தில் டவுட் என்கிட்ட கேட்குறீங்களா?
சரி
நம்ம தமிழே ஒழுங்காக பேச மாட்டேன். கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
ஓகே சார், கொஞ்சம் கான்ஃபிடென்ஸாக இருக்குது சார்.
நமக்கு தெரிஞ்ச மலையாள வார்த்தை ஒன்றே ஒன்று தான், ஏடா கோபி ஈ பாத்ரூம் அந்த டைலாக் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ இல்லை, இது வேற படம் மேடம், நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
யா, நான் என்ன சொல்ல வந்தேன்னு மறந்து போயிடுச்சு. ஓகே, ஸோ அப்படி தான் நான் இந்த படத்தில் வந்தேன். It's because of Nivin சேட்டன். அண்ட் அதுக்கப்புறம் ராம் சார் சொன்ன என்னென்னா, டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் மட்டும்தான் வேணும். ஸோ பரவாயில்ல பண்ணிடலாம், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தானே. நம்ம மலையாளத்தில் பண்ணும்போது தேர்ட்டி டேஸ் இருந்துச்சுன்னா நம்ம டுவெண்ட்டி டேஸ்லேயே முடிஞ்சிடும். ஸோ ஓகே, அப்படி வச்சு படம் என்னை வச்சு தான் ஷூட்டிங் ஆரம்பித்தேன் கோயம்புத்தூரில். ஸோ போயப்போ ரொம்ப டஸ்ட்டு, ரோடு பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அப்போது போயிட்டு எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஆஸ்மாவோட ஃபீலிங் ஆரம்பித்தேன். ஸோ நான் ராம் சார்கிட்ட சொல்லலை, ஏன்னா அவர்கிட்ட ஒர்க் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ் கழிஞ்சப்போ தான் எனக்கு புரிய வந்தேன். Because என்ன, ஹீஸ் ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டைரக்டர். மலையாளத்தில் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடையாது. ஏன்னா அவர் ஒர்க் பண்ணும்போது தண்ணி குடிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், தூங்க தூங்க மாட்டேன், எதுவும் இல்லை. ஒன்லி ஃபோக்கஸ் படம் படம் படம், அதுதான். ஸோ எனக்கு அவர்கிட்ட போய் சார் பிரேக் இருக்கா, சாப்பிடணும் அப்படி குடி பேசுறதுக்கு பயமாக இருக்குது. பயமாக இன் the sense அவரோட டெடிக்கேஷனாக வேறு லெவல். ஸோ அப்போ எனக்கு இந்த ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குது நான் சொல்லலை. Because ஏன்னா என் நான் காரணம் ஒரு கொஞ்சம் ப்ராப்ளம் வராது அந்த மாதிரி நான் அதை விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கொச்சியில் போய் நான் டெய்லி காலையில் ரெண்டு பஃப்பு இன்ஹேலர், ஈவினிங் ரெண்டு பஃப் இன்ஹேலர், அந்த மாதிரி ஹெல்த் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி வந்து ராம் சார் சொன்னேன்னா, கிரேஸ் நம்ம நெக்ஸ்ட் ஷெட்யூல் போக போகிறேன், அதில் சிவா சார் இருக்குது, அந்த ஷெட்யூலில் நம்ம ஓட போகிறேன் அப்படி சொல்லியாச்சு. அப்போ இந்த ஆஸ்மா வச்சு நான் எப்படி ஓடும், அதை வச்சு ஷூட்டிங் ஆரம்பித்தேன். பாலக்காடு தான். எப்படி சார் ஓடணும் கிரேஸ்? நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் இந்த மலை தான், இந்த மலைக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் ஓடுறோம். அப்போ பார்த்தப்போ ஓகே ஃபைன் ஓடிடலாம். என்னை விட அதிகமாக எனர்ஜி இருக்கும்னு நான் நினச்சேன். இவர் அதை விட மடியன்.
ஏன்னா இவங்க அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே ஓடுறாங்க, ஒரு மாசமாக ஓடிட்டு தான் அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்றாங்க. எங்க காலையில் வந்தவொடனே மலையை காட்டுவார். சார் இன்னைக்கு ஷார்ட்டை மலையில் ஏறுறது சார் அப்படின்னு. ஓகே சார் அப்படின்னா எத்தனை தடவைன்னு சொல்ல மாட்டார். ஸோ மலையில் ஏறிடுவோம் சார், இப்போ ஏறுறது பிஹைண்ட் எடுத்தாச்சு, இப்போ இப்போ கேமரா முன்னாடி வந்து கீழே இறங்கி வாங்க. இது மாதிரி மலையை அந்த மலையை நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே அந்த பாலக்காடுலேருந்து நேராக ரோட்டில் நடந்திருந்தோன்னா இவங்க வீட்டுக்கு குச்சி நடந்து போயிருப்பாங்க, நான் சென்னைக்கு வீடு நடந்தே வந்திருப்பேன்.
எத்தனை
அந்த அளவுக்கு ஓடி நடந்தது படம் சார் இது. எதுனா ஆர்டிஸ்ட்டு நீங்கள் சீக்கிரமாக ஒரு நைன்டி டேஸில் ஒல்லி ஆகிறது எப்படி அப்படின்னு நினச்சிங்கன்னா டைரக்டர் ராமோட ஒர்க் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து பதினஞ்சு இருபது கிலோ உங்களை குறைச்சி ஹெல்த்தியாக இருப்பார் சார். தப்பாக சொல்ல சார், ஹெல்த்தியாக ஜெமின்னு சார். சார் இதெல்லாம் ஸ்டேஜுக்கு பேசுறது, அந்த கதையெல்லாம் பத்திரமா வச்சுங்க. அடுத்தது
ஜோக்ஸ் அப்பார்ட். அப்போ அதுக்கப்புறம் மலை ஏறி திரும்பி வந்து எனக்கு ஒரு பூன் சாரி பூல் சீன் இருக்குது. அன்பு பூலில் ஜம்ப் பண்ணும். ஸோ அவரை பின்னாடி போய் காப்பாற்றணும், அந்த சீன் தான். ஸோ அதை அது பண்ணுறதுக்கு அவர் கேட்ட என்னென்னா, ஸ்விம்மிங் கற்றுக்கணும் அப்படி சொல்லியாச்சு. ஸோ ஸ்விம்மிங் எல்லாம் கற்றி நான் போய் ஷூட் ஷூட்டிங் இருக்கும்போது அவர் என்ன சொன்னேன்னா, கிரேஸ் ஷூ நீச்சல் தெரியாத மாதிரி நீந்தணும் அப்படி சொல்லியாச்சு. அது சார், ஏ சார் எப்படி சார் அந்த மாதிரி இல்லை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படி சொல்லியாச்சு. ஸோ கேமரா அங்கங்கே வச்சு நாலு கேமரா அங்கங்கே இருக்குது. ஸோ இவன் இவனுக்கும் நீச்சல் தெரியாது, இதுக்காக கற்றுட்டேன். ஸோ இவன் ஜம்ப் பண்ணியாச்சு. ஸோ சிங்கிள் ஷாட்டு தான் ஜம்ப் பண்ணியாச்சு, எப்படின்னு தெரியலை. அதெல்லாம் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு அந்த போண்டில் வரன சீ இது எப்படின்னா ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு ஜீப்பில் போன ஒரு சுச்சுவேஷன் தான், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இங்கே எல்லாம் இவ்வளோ டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனும் ஒரு உருக்கு மாதிரி ஒரு மனுஷன் இப்படியே நம்ம கூட நின்றுட்டே இருக்கு, நம்ம எல்லாத்தையும் மறந்துடும். ஸோ அவரோட எனர்ஜிக்கு பக்கத்தில் போனால் நமக்கு பீட் பண்ணவே முடியாது, அந்த அளவில் இருக்குது அந்த மனுஷன். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஜீப்பில் போகும்போது எனக்கு ஒரு அடிப்பட்டேன், எனக்கு பேக்கில் போகும்போது எனக்கு அடிப்பட்ட, எனக்கு கிர்க்குன்னு ஒரு சவுண்டு வந்துடுச்சு. ஸோ ஏன்னா என்னோடய டிஸ்க்கு இல்லை ஒரு பல்ஜு வந்துடுச்சு. ஸோ எனக்கு ஃபீல் ஆகிடுச்சு அந்த பெயின். பட் அதுவும் நான் அவர்கிட்ட சொல்லலை, ஏன்னா நான் விசாரிச்சு it's because of this trekking and all that, அது அதனால தான் நினச்சி போய் அதுக்கப்புறம் பின்னே மலை ஏறி மலை திருச்சி வந்து எல்லாம் கழிஞ்சு ஷூட்டிங் ஃபினிஷ் ஆகி அவர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் கேட்டேன், நைன்டி டேஸில் ஷூட்டு முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இன்னொரு ரெண்டு படம் ஃபினிஷ் ஆகி என் பா ஒரு நாள் நான் உட்காரும்போது எனக்கு இந்த ரைட் லெக் ஃபீல் ஆகலை. ஸோ அப்போ ஏன்னா ஃபிசியோதெரப்பிக்கெல்லாம் போய் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலில் போய் எம்ஆர்ஐ எடுத்தப்போ disc bulge L ஃபைவ்ல லார்ஜ். Wow nice, ஒரு ஃபஸ்ட் தமிழ் மூவி பண்ணுறதுக்கு இவ்வளோ இவ்வளோ ஓகே ஃபைன். அதெல்லாம் நான் சர்ஜரிக்கு அப்போ டாக்டர்கிட்ட போய் நெக்ஸ்ட் டாக்டர் என்ன சொன்னால் நெக்ஸ்ட் டே சர்ஜரி அப்படின்னு சொல்லி நான் ராம் சாரை கால் பண்ணுறேன். சார் நாளையில் நாளை எனக்கு சர்ஜரி தான் சார் அப்படி சொன்னேன். அவர் நான் கேட்டேன்னா எஸ் ஏ கிரேஸ் சார், நம்ம படத்தில் நடிக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு, இந்த ஹோல் ஸ்டோரி எல்லாம் சொல்லி அவர் என்ன சொன்னேன்னா பரவாயில்ல கிரேஸ் போய் பண்ணிட்டு வா அப்படி சொன்ன. அப்போனா சார் என்னோட இது பல்ஜு சார், பரவாயில்ல கிரேஸ் போய் பண்ணிட்டு வா அப்படி சொன்னேன். அந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் இருக்குது அவருக்கு என் மேலே. ஸோ அதெல்லாம் வச்சு இதெல்லாம் முடிஞ்சு நான் இந்த ப்ரொமோஷன் டைமில் தான் சிவா சார்கிட்ட சொன்னேன். அவருக்கு தெரியாது அந்த டைமில் எதுவும் அவருக்கு தெரியாது. பட் இதெல்லாம் மாட்டி வச்சுன்னா எனக்கு இது ஒரு பெயினாக ஃபீல் ஆகலை. ஏன்னா இது ஒரு இந்த படத்தோட ரிசல்ட் பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் கொடுக்கணும் அன்பு பார்க்க, அன்புனா அந்த இது ஐயா அன்பு தானே. ஸோ அது பார்க்கும்போது எனக்கு எனக்கு அந்த வலி எங்கே போயிடுச்சுன்னு தெரியலை. நம்ம ஒரு அம்மா குழந்தைய பெ பெற்றுக்கு அப்புறம் ஒரு இல்லை சார் எனக்கு சொல்லணும் சார், அதனால தான் பொத்ததுக்கப்புறம் சரி பெற்றதுக்கப்புறம் அந்த வலி மறந்து போடும்ல.
இன்னும் இன்னும் டூ டேஸ் ஷூட் பாக்கி இருக்கு, வரீங்களா? ஓகே
ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் எனக்கு. So I feel so grateful. Ram sir மாதிரி ஒரு ஆளோட படம், அது என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லும்போது I feel so grateful. Thank you sir, thank you so much. இதெல்லாம் சும்மா தான் சார் சொன்னேன் சார். ஐ ஐ நான்.
சார், நாங்கள் பேசுறது எல்லாம் சும்மா தான் சார். நீங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கூடாது நீங்கள்.